ஒரு பெரிய அரசன் இருந்தான். யயாதின்னு பேரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவனுக்கு 100 வயசாச்சு. வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டியதையெல்லாம் அனுபவிச்சிட்டான். ஒரு நாள் மரணம் அவனை தேடி வந்தது. இதோ பாரப்பா, உனக்கு நேரம் வந்து விட்டது, உன்னை அழைச்சிட்டு போக தான் வந்திருக்கேன், புறப்படுன்னது. பெரிய ராஜா தான், போர்கள்ல வீரத்தையெல்லாம் காட்டியிருக்கான். இருந்தாலும் இப்போ நடுங்க ஆரம்பிச்சிட்டான். என்னது இவ்வளவு சீக்கிரமாக வந்துட்டே? நான் ஒரு 100 வருஷம் தானே வாழ்ந்து முடிச்சிருக்கேன், அதுக்குள்ளே வந்துட்டியே அழைச்சிட்டு போகிறதுக்குன்னா. என்னப்பா அப்படி சொல்கிற? உன் பிள்ளைங்க எல்லாம் தாத்தாவாயிட்டாங்க, இன்னும் உனக்கு என்ன வேண்டியிருக்கு இந்த உலகத்தில் அப்படின்னது அந்த மரணம். அந்த ராஜாவுக்கு 100 மனைவிகள், 100 பிள்ளைகள். அதனால் ஒரு யோசனை பண்ணினான். அப்புறம் சொன்னான், இதோ பாரு, நீ வந்துட்டு வெறுங்கையோடு திரும்பி போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளைங்க 100 பேர் இருக்காங்க, அவங்கள யாராவது கேட்டு பார்க்குறேன், எனக்கு பதிலாக நீங்கள் யாராவது போகிறீங்களான்னு. யாராவது ஒருவரை சம்மதிக்க வச்சு அனுப்புகிறேன், இன்னும் என்னை ஒரு 100 வருஷம் வாழ விட அப்படின்னா. மரணம் சொல்லிச்சு, உனக்கு பதிலாக யாராவது ஒருத்தர் என் கூட வந்தால் போதும். இருந்தாலும் நீ எல்லாருக்கும் அப்பா, எல்லாரையும் விட நீ தான் அதிக நாள் வாழ்ந்திருக்க, எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்க. அப்படி இருக்கிறப்போ நீயே இப்படி இருந்தா உன் பிள்ளைங்க எப்படி என் கூட வர சம்மதிக்கும் அப்படின்னது. இருந்தாலும் அந்த ராஜாவுக்கு நம்பிக்கை இருந்தது. பிள்ளைகளை ஒவ்வொருத்தராக கூப்பிட்டான். கேட்டு பார்த்தான். மூத்த பிள்ளைங்க எல்லாரும் ஒன்றுமே பேசலை, பேசாமல் நழுவி போக ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசி மகன் ஒருத்தன், அவனுக்கு 16 வயசு தான் ஆகுது. அவன் முன்னாடி வந்தான். நான் தயார், என்னை அழைச்சிட்டு போ அப்படின்னா. இவனை பார்த்ததும் மரணமே இறக்கப்பட ஆரம்பிச்சது. என்னப்பா இது, ஒன்றும் தெரியாதவனாயிருக்கியே, உன்னை விட பல மடங்கு அதிகமான உன்னுடைய மூத்த சகோதரர்கள் 99 பேர், அவங்கெல்லாம் இன்னும் இந்த உலகத்தில் வாழணும்னு ஆசைப்படுறாங்க, நீ இப்படி சொல்றியே, நல்லா யோசிச்சு சொல்லு அப்படின்னுது. நான் நல்லா யோசிச்சு தான் சொல்கிறேன். எங்கள் அப்பா 100 வருஷம் வாழ்ந்திருக்கார், அப்படியும் திருப்தி அடையலை. என் சகோதரர்கள் எல்லாம் என்னை விட அதிக காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்காங்க, அவங்களுக்கும் திருப்தி ஏற்படலை. இதை பார்க்குறப்போ எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. அதாவது நான் 100 வருஷம் வாழ்ந்தா கூட எனக்கு திருப்தி ஏற்பட போவதில்லை. அப்படி இருக்கிறப்போ நான் இப்போ போனால் என்ன, இன்னும் 90 வருஷம் கழித்து போனால் என்ன, பேசாமல் என்னை அழைச்சிட்டு போ அப்படின்னா. மரணம் அந்த பையனை அழைச்சிட்டு போயிட்டுது. அதுக்கப்புறம் ஒரு 100 வருஷம் கழித்து அந்த மரணம் மறுபடியும் திரும்பி வந்தது. அந்த ராஜாவை பார்த்தது. இப்போவும் அந்த ராஜா அதே நிலைமையிலே தான் இருந்தான். இப்போ அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? இந்த 100 வருஷம் போனதே தெரியல, அவ்வளவு வேகமாக போயிட்டுது, என்னால் நிதானமாக அனுபவிக்க முடியல. என்னோட வயசான பிள்ளைகள் எல்லாம் ஏற்கனவே செத்து போயிட்டாங்க. இப்போ எனக்கு இன்னொரு தலைமுறை வந்துட்டுது. இப்போ எனக்கு பதிலாக இன்னொருத்தனை அனுப்புகிறேன், அவனை அழைச்சிட்டு என்னை இன்னும் ஒரு 100 வருஷம் வாழ விடேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். மரணம் சரின்னு சொல்லி வேற ஒருத்தனை அழைச்சிக்கிட்டு போயிட்டுது. இப்படியே 9 தடவை ஆயிட்டுது.
இப்படியே அந்த ராஜா 900 வருஷம் அதிகமாக வாழ்ந்தான். 10வது தடவையாக மரணம் வந்து நின்னது. இப்போ அவன் சொன்னான், நீ முதல் தடவையாக வந்தப்போ நான் எப்படி திருப்தி அடையாதவனாக இருந்தனோ அதே நிலைமையில் தான் இப்போவும் இருக்கிறேன். இப்போவும் எனக்கு உன் கூட வர விருப்பம் இல்லை, இருந்தாலும் வர்றேன். ஏன்னா திருப்பி திருப்பி எத்தனை தடவை தான் உங்ககிட்ட சலுகை கேட்குறது, கேட்டதே ரொம்ப அதிகம். இருந்தாலும் ஒரு விஷயத்தை இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 1000 வருஷத்தில் என்னால் திருப்தி அடைய முடியலைன்னா 10,000 வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் கூட என்னால் திருப்தி அடைய முடியாது. புறப்படு போகலாம் அப்படின்னா. இதுதான் சார் நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற உலக வாழ்க்கை. இதை நாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு பெரியவர் இந்த கதையை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார். இந்த காலத்து குடும்பஸ்தர் ஒருத்தர், அவரை தேடிக்கிட்டு ஒரு நாள் மரணம் வந்தது. வந்து அவர் முன்னாடி நின்னது. நான் தான் மரணம் வந்திருக்கேன், உன்னை அழைச்சிட்டு போக அப்படின்னது. இவருக்கு கோபம் வந்துட்டது. உடனே பலார்னு அது கன்னத்தில் அரைஞ்சிட்டார். மரணம் கன்னத்தை தடவிக்கிட்டே, ஏன் என்னை அரைஞ்சிட்டே அப்படின்னது. பெண்ண என்ன, எவ்வளவு காலமாக உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது, ஏன் இவ்வளவு லேட் அப்படின்னார் அந்த ஆள்.